வணக்கம் ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். மத்தியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு நாளை மாலை பதவியேற்கிறது. காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவராக திருமதி சோனியா காந்தி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் தற்போது சென்னையில் நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு மருத்துவ இளநிலை படிப்புகளுக்கான நீட் தேர்வு நாடு முழுவதும் வெளிப்படைத் தன்மையுடனும் நேர்மையாகவும் நடத்தப்பட்டதாக தேசிய தேர்வுகள் முகமை தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள போட்டியில் நெதர்லாந்து அணி தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். மத்தியில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் பதவியேற்பு விழாவுக்கான ஏற்பாடுகள் புதுதில்லியில் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. குடியரசுத் தலைவர் மாளிகையில் நாளை இரவு மணி ஏழு பதினைந்துக்கு நடைபெறவுள்ள இதற்கான விழாவில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு பதவியேற்கிறது. திரு நரேந்திர மோடி தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்கிறார். பிரதமராக ஒருவர் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதவியேற்பது அறுபத்தி இரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு இதுவே முதல் முறையாகும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த பதவியேற்பு விழாவில் பல்வேறு நாடுகளின் தலைவர்களும் பங்கேற்கின்றனர். இலங்கை அதிபர் திரு ரணில் விக்ரமசிங்கே, மாலத்தீவு அதிபர் திரு முகமது முயிசு, செஷல்ஸ் துணை அதிபர் அகமது அஃபிஃப், பங்களாதேஷ் பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனா உள்ளிட்டோர் இந்த பதவியேற்பு விழாவில் பங்கேற்கின்றனர். மொரீஷியஸ், நேபாளம் மற்றும் பூட்டான் பிரதமர்களும் இந்த விழாவில் கலந்து கொள்கின்றனர். பதவியேற்பு நிகழ்ச்சியின் வர்ணனையை புதுதில்லி ஆகாசவாணி நாளை மாலை மணி ஆறு நாற்பத்தைந்து முதல் நேரடியாக ஒலிபரப்பு செய்கிறது. சென்னை ஆகாசவாணியும் இந்த நிகழ்ச்சியை தமிழ் வர்ணனையுடன் நேரடியாக ஒலிபரப்பு செய்கிறது. காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவராக திருமதி சோனியா காந்தி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். புதுதில்லியில் இன்று மாலை அக்கட்சியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் நடைபெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் சோனியா காந்தி ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். முன்னதாக நடைபெற்ற காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு ராகுல் காந்தியை மக்களவை எதிர்க்கட்சித் தலைவராக செயல்படுவதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு கே சி வேணுகோபால், திரு ராகுல்காந்தி தலைமையில் வலுவாகவும் விழிப்புடனும் எதிர்க்கட்சிகள் செயல்பட முடியும் என்ற முழு நம்பிக்கை கட்சியின் செயற்குழுவுக்கு உள்ளதாக தெரிவித்தார். கட்சியின் மூத்த தலைவர் திரு ஜெய்ராம் ரமேஷ் பேசுகையில், நடந்து முடிந்த பொதுத் தேர்தல் முடிவுகள் காங்கிரஸ் கட்சிக்கு உத்வேகம் அளிக்கும் வகையில் அமைந்துள்ளதாக கூறினார்.
ஒவ்வொரு மாநிலத்திலும் கட்சியின் செயல்பாடு குறித்து விரிவாக ஆய்வு செய்து உரிய நடவடிக்கைகளை கட்சி மேலிடம் எடுக்கும் என்று அவர் தெரிவித்தார். இக்கூட்டத்தில் பேசிய அக்கட்சியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். இந்த தேர்தலில் கட்சியின் நிலைப்பாட்டையும் திட்டங்களையும் தங்களது பிரச்சாரத்தின் மூலம் கட்சித் தலைவர்களும் தொண்டர்களும் மக்களிடையே கொண்டு சேர்த்ததாக அவர் கூறினார். ஜனநாயகத்தையும் அரசியல் சாசனத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கைக்கு நாடு முழுவதிலும் மக்கள் ஆதரவு தெரிவித்திருப்பதை தேர்தல் முடிவுகள் காட்டுவதாக அவர் குறிப்பிட்டார். ஐ என் டி கூட்டணி கட்சிகளுடன் இணைந்து நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் சிறப்பான எதிர்க்கட்சியாக காங்கிரஸ் செயல்படும் என்றும் அவர் கூறினார். காங்கிரஸ் மூத்த தலைவர் திருமதி சோனியா காந்தி, பொதுச் செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தி உள்ளிட்ட தலைவர்களும் காங்கிரசின் விரிவுபடுத்தப்பட்ட செயற்குழு கூட்டத்தில் பங்கேற்றனர். திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் தற்போது சென்னையில் நடைபெற்று வருகிறது. கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் இக்கூட்டத்தில் பதினெட்டாவது மக்களவையில் கட்சியின் அணுகுமுறை உள்ளிட்ட முக்கிய விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்படுகிறது. ஒடிசா சட்டப்பேரவை தேர்தலில் முதல் முறையாக வெற்றி பெற்றுள்ள பிஜேபியின் புதிய முதலமைச்சர் வரும் திங்கட்கிழமை பதவியேற்கவுள்ளார். புவனேஸ்வரில் உள்ள ஜனதா மைதானத்தில் பதவியேற்பு விழாவுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. திங்கட்கிழமை காலை பிஜேபியின் புதிய சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெறும் என்றும் இதில் புதிய முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கப்படுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை. இந்த ஆண்டு மருத்துவ இளநிலை படிப்புகளுக்கான நீட் தேர்வு நாடு முழுவதும் வெளிப்படைத் தன்மையுடனும் நேர்மையாகவும் நடத்தப்பட்டதாக தேசிய தேர்வுகள் முகமை தெரிவித்துள்ளது. புதுதில்லியில் இன்று செய்தியாளர்கள் சந்திப்பில் இதனை தெரிவித்த தேசிய தேர்வுகள் முகமையின் தலைமை இயக்குநர் திரு சுபோத் குமார் சிங், இளநிலை நீட் தேர்வு கடந்த மாதம் ஐந்தாம் தேதி நடைபெற்றதாகவும் அதன் முடிவுகள் இம்மாதம் நான்காம் தேதி வெளியிடப்பட்டதாகவும் கூறினார். இந்த தேர்வில் கேள்வித்தாள் முன்கூட்டியே வெளியாகவில்லை என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஆறு நீட் தேர்வு மையங்களில் தவறான கேள்வித்தாள் வழங்கப்பட்டதால் காலதாமதம் ஏற்பட்டது என்றும் இதனால் பாதிக்கப்பட்டுள்ள ஆயிரத்து அறுநூறு மாணவர்களின் கோரிக்கைகள் குறித்து பரிசீலிப்பதற்காக யு பி எஸ் சியின் முன்னாள் தலைவர் தலைமையில் உயரதிகாரம் கொண்ட குழு ஒன்று அமைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். இந்த மாணவர்கள் மறுதேர்வு நடத்தப்பட வேண்டும் என்றும் கூடுதல் மதிப்பெண்கள் வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கைகள் வைத்திருப்பதாகவும் இதுகுறித்தும் உயரதிகாரம் கொண்ட குழு பரிசீலிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த குழு ஒரு வார காலத்திற்குள் ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டிருப்பதாகவும் இதனால் மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வு எவ்விதத்திலும் பாதிக்கப்படாது என்றும் திரு சுபோத்குமார் சிங் கூறினார். உலக அளவில் அனைத்து துறைகளிலும் தொழில்நுட்பம் சார்ந்த வளர்ச்சி அதிகரித்து வருவதாக தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். கோவையில் இன்று புதிய பாரதத்தின் கல்வி சீர்திருத்தங்கள் என்ற தலைப்பிலான இரண்டு நாள் தேசிய கருத்தரங்கை தொடங்கி வைத்து பேசிய ஆளுநர், தற்போதைய சூழலில் அறிவு சார்ந்த வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் என்றும் இதற்கு தேசிய கல்விக் கொள்கை வழிவகுத்துள்ளதாகவும் கூறினார். தேசிய கல்விக் கொள்கையில் பாரம்பரிய கல்வி முறையும் இணைந்துள்ளதால் நாட்டின் கலாச்சார பாரம்பரியம் பாதுகாக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார்.
உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுத்து வரும் இந்தியாவுக்கு இளைஞர்களின் கல்வி முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் அவர் குறிப்பிட்டார். இளைஞர்களின் பங்களிப்போடு நாட்டில் ஏராளமான புத்தாக்க தொழில் நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் ஆளுநர் திரு ஆர் என் ரவி தெரிவித்தார். தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் அஇஅதிமுக பிஜேபியுடன் கூட்டணி வைத்துக் கொள்ளாது என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சேலம் மாவட்டம் ஓமலூரில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தின் உரிமைகளை காக்க வேண்டும் என்ற நோக்கிலும் சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்ற நோக்கிலும் தேசிய கட்சியுடன் கூட்டணி ஏற்படுத்திக் கொள்வதை அஇஅதிமுக தவிர்த்ததாகவும் கூறினார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் அஇஅதிமுக கூடுதலாக ஒரு சதவீதம் வாக்குகளை பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஆனால் அஇஅதிமுகவுக்கு பின்னடைவு ஏற்பட்டதாக தவறான தகவல்கள் பரப்பப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மூளைக்கட்டிகளை குணப்படுத்துவதற்கு நவீன சிகிச்சை முறைகள் வந்துள்ளதாகவும், எனவே இதுகுறித்து யாரும் அச்சப்பட தேவையில்லை என்றும் நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் பேராசிரியர் வி சுந்தர் தெரிவித்துள்ளார். பிரெயின் டியூமர் தினத்தையொட்டி எமது செய்திப் பிரிவுக்கு அவர் அளித்த பேட்டியில், உரிய நேரத்தில் சிகிச்சை எடுத்துக்கொண்டால் நலம் பெறலாம் என்றும் அவர் கூறினார்.
மூளையில் ஏற்படுகின்ற கட்டிகள், அதற்கு அதிநவீன அறுவை சிகிச்சைகள் உள்ளன. இப்பொழுது புதிதாக வந்துள்ள மருந்துகள் புற்றுநோய் போன்ற கட்டிகளை முற்றிலுமாக குணப்படுத்துவதற்கு வாய்ப்புண்டு. ரேடியோ தெரப்பி என்ற ரேடியேஷன் மிகவும் பிரிசிஷனாக ரேடியோ சர்ஜரி மற்றும் லீனியர் ஆக்சிலேட்டர் போன்ற அதிநவீன ரேடியேஷன் கருவிகள் மூலம் துல்லியமாக கட்டி எங்கு இருக்கிறதோ அங்கு சென்று அதற்கு வைத்தியம் பண்ணுவதற்கு வாய்ப்பு உள்ளது. மேலும் மைக்ரோஸ்கோப், எண்டோஸ்கோப் போன்ற அதிநவீன கருவிகள் பக்க விளைவுகள் இன்றி அந்த கட்டியை அகற்றுவதற்கான நவீன சிகிச்சை முறைகளும் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் நாம் மிகவும் ஆரம்ப கட்டத்தில் கண்டுபிடித்து சிகிச்சை பெற்றால் மூளை கட்டி உள்ளவர்கள் நல்ல வாழ்வு வாழ்வதற்கும் பக்க விளைவுகள் இன்றி வாழ்வதற்கும் வாய்ப்புகள் உள்ளன.
விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள போட்டியில் நெதர்லாந்து அணி தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்கிறது. நியூயார்க்கில் இப்போட்டி இரவு எட்டு மணிக்கு தொடங்குகிறது. சர்வதேச மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அன்ஷு மாலிக் மற்றும் ஆன்டிம் பாங்கல் வெள்ளிப்பதக்கம் வென்றனர். ஹங்கேரியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஐம்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவில் அன்ஷு மாலிக்கும் ஐம்பத்து மூன்று கிலோ எடைப்பிரிவில் ஆன்டிம் பாங்கலும் இப்பதக்கத்தை கைப்பற்றினர். நார்வே செஸ் போட்டியில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா வெண்கலப் பதக்கம் வென்றார். புரோ லீக் ஹாக்கி போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியா இன்று ஜெர்மனியை எதிர்கொள்கிறது. லண்டனில் இப்போட்டி இரவு மணி ஒன்பது நாற்பத்தைந்துக்கு தொடங்குகிறது. மகளிர் பிரிவில் இந்தியா இன்று ஜெர்மனியிடம் தோல்வியடைந்தது. ஸ்பெயினில் நடைபெற்ற சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சித்தாந்த் பாந்தியா டெனிசன் இணை இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்தியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு நாளை மாலை பதவியேற்கிறது. காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவராக திருமதி சோனியா காந்தி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் தற்போது சென்னையில் நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு மருத்துவ இளநிலை படிப்புகளுக்கான நீட் தேர்வு நாடு முழுவதும் வெளிப்படைத்தன்மையுடனும் நேர்மையாகவும் நடத்தப்பட்டதாக தேசிய தேர்வுகள் முகமை தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள போட்டியில் நெதர்லாந்து அணி தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்கிறது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.